samugam டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி மூலமாக மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான விடயங்களை தான் பார்க்க போகின்றோம். அடுத்த கட்டத்திற்கு முன்னேறும் யுத்தம், வெள்ளை மாளிகையில் அவசர சந்திப்பு. எனது பதவிக்காலத்தில் நான் கண்ட மிக மோசமான போர் காசா யுத்தமாகும், அன்டோனியோ குட்டரெஸ். உக்ரைனுக்கு குவியும் ஆயுதங்கள், ஜெர்மன் அதிரடி அறிவிப்பு. உக்ரைன் மற்றும் இஸ்ரேல் போர் நிலவரம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறும் நிலையில் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடன் அவசர சந்திப்பு ஒன்றை முன்னெடுக்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இரு தலைவர்களும் வெள்ளை மாளிகையில் இது தொடர்பில் சந்தித்து பேசவுள்ளனர். ஆகஸ்ட் ஆறாம் தேதி ரஷ்யாவிற்குள் அதிரடியாக ஊடுருவிய உக்ரைன் படைகள் மிக முக்கியமான இரு பாலங்களை தகர்த்ததுடன் தற்போது பல கிராமங்களையும் கைப்பற்றி முன்னேறி வருகின்றனர். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிக மோசமான பின்னடைவு இதுவென்றே கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு அதனது ஆதரவு நாடுகள் முன்வந்து ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் வழங்கி வருகின்றன. இது மட்டுமின்றி தொலைதூர ஏவுகணைகளை போரில் பயன்படுத்த அனுமதிக்குமாறு தமது ஆதரவு நாடுகளிடம் கோரிக்கை வைத்து வருகின்றது உக்ரைன். அத்துடன் அமெரிக்கா இந்த விவகாரத்தில் உடனடியாக உரிய முடிவெடுக்கும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஜோ பைடனை சந்திக்கும் முடிவு குறித்து பேசியுள்ள பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், உக்ரைன் விவகாரம் அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் அதே நிலை இஸ்ரேல் விவகாரத்திலும் ஏற்பட்டுள்ளது என்றார். ரஷ்யாவிற்குள் ஊடுருவியுள்ள உக்ரைன் படைகள் இரு பாலங்களை சேதப்படுத்தியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் ஸ்டார்மர் அவசர சந்திப்புக்கு காரணம் இதுவென்று குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே குர்ஸ்க் அணுமின் நிலையத்தை கைப்பற்றுவதே உக்ரைன் படைகளின் திட்டமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் தரப்பு நம்புகின்றது. மேலும் வடகொரியா அனுப்பியுள்ள ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்துவதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் சிலவற்றை ரத்து செய்துள்ள விவகாரத்தில் அமெரிக்கா அதிருப்தியில் இருப்பதாக வெளியான தகவலை ஸ்டார்மர் நிராகரித்துள்ளார். நடவடிக்கைக்கு முன்பும் அதன் பின்னரும் அமெரிக்காவை தொடர்பு கொண்டதாகவும் பிரித்தானியாவின் முடிவை அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் யுத்தத்தில் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியினை ரத்து செய்து உக்ரைனுக்கு பிரித்தானியா வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் உலகத் தலைவர்கள் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட போதிலும் போர் நிறுத்தம் என்பது இன்னும் கைகூடவில்லை. இதனால் காசா அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலானது எடுத்துக்கூற முடியாத அளவிற்கு கொடூரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் ஏ பி செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் காசாவில் போர் நிறுத்தத்தை கண்காணிக்க ஐக்கிய நாடுகள் சபை முன்வந்துள்ளதாகவும் தனது பதவிக்காலத்தில் தான் கண்ட மிக மோசமான மரணம் மற்றும் அழிவு காசா யுத்தம் தான் என்றும் காசா யுத்தத்தினை இருதரப்புகளும் சமரசம் செய்து நிறுத்துமாறும் கோரியுள்ளார். காசாவின் எதிர்காலத்தில் ஐநா ஒரு பங்கை வகிக்க முடியும் என்று குட்டரஸ் கூறியுள்ளார். இருப்பினும் பிரதேசத்தை நிர்வகிப்பதன் மூலமோ அல்லது அமைதி காக்கும் படையை வழங்குவதன் மூலமோ இஸ்ரேல் அதை ஏற்க வாய்ப்பில்லை. ஆனால் எந்தவொரு போர் நிறுத்தத்தையும் ஆதரிக்க ஐநா தயாராக இருக்கும் என்று அவர் கூறினார். காசாவில் நாம் காணும் துன்பத்தின் அளவு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளராக நான் பொறுப்பு ஏற்றதில் முன்னெப்போதும் இல்லாதது. கடந்த சில மாதங்களில் காசாவில் நாம் காணும் மரணத்தையும் அழிவையும் நான் பார்த்தது இல்லை என்று தெரிவித்துள்ளார். காசாவின் சுகாதார அமைச்சின்படி போரில் இதுவரை நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் அதிகளவானவர்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பதினோரு மாதங்களாக இஸ்ரேல் கமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்தியா ஆதரவு அளிப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திங்கட்கிழமை தெரிவித்தார். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் நடைபெறும் இந்தியா வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் முதல் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் நேற்று பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் காசாவின் தற்போதைய நிலையே எங்களின் முதல் கவலையாக உள்ளது. இந்த விவகாரத்தில் இந்தியா ஒரே நிலைப்பாட்டையே கொண்டுள்ளது. அத்துமீறல்கள் மற்றும் பொதுமக்களை சிறைப்பிடிக்கும் செயல்களுக்கு எப்போதும் இந்தியா கண்டனம் தெரிவித்தே வருகின்றது. இந்த போரில் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழப்பது எங்களை வேதனையடைய செய்கிறது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் கமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரை உடனடியாக நிறுத்த இந்தியா ஆதரவு அளிக்கிறது. பாலஸ்தீன விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகள் தீர்வையை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் முன்னாள் பிரதம மந்திரி எஹிட் பராக் இஸ்ரேல் காசா பகுதியில் தத்தளித்து வருவதாகவும் ஒரு மூலோபாயம் மற்றும் தெளிவான செயல் திட்டம் இரண்டும் இல்லாமல் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை இஸ்ரேல் கயோம் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தீவிர ஆர்த்தடாக்ஸ் கட்சிகள் காசா போருக்கு அதிக நிதியுதவி அளிக்க ஒப்புதல் அளித்துள்ளன. இஸ்ரேலிய சட்டம் இயற்றுபவர்கள் தீவிர ஆர்த்தடாக்ஸ் கட்சிகளின் ஆதரவுடன் நிதி ஒதுக்கீடு செய்பவர்களுக்கு உதவவும் போரின் விளைவாக இடம்பெயர்ந்த மக்களுக்கு உதவவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட் கட்டமைப்பை உயர்த்துவதற்கு தங்கள் ஆரம்ப ஒப்புதலை அளித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட்டில் தொள்ளாயிரத்தி ஆறு மில்லியன் டாலர் சேர்க்கும் வாக்கெடுப்பு ஐம்பத்தி எட்டு தொடக்கம் ஐம்பத்தி இரண்டு வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டது என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கட்சிகள் தங்களுடைய தனி கல்வி முறைக்கு நிதி வழங்குவது தொடர்பான சர்ச்சையில் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பை புறக்கணிக்கப் போவதாக மிரட்டல் விடுத்தன. இந்த நிதி ஒதுக்கீடு மசோதா சட்டமாகுமாறு இன்னும் இரண்டு வாக்குகள் தேவை. பாராளுமன்றத்தில் நூற்றி இருபது இடங்களில் பதினெட்டு இடங்களை ஆக்கிரமித்துள்ள கடந்த வாரம் அரசு நடத்தும் பள்ளிகளை போன்ற பலன்களை பெற வேண்டும் என்று அரசாங்கம் ஒப்புக்கொள்ளும் வரை வாக்கெடுப்பில் பங்கேற்க மாட்டோம் என்று கூறியது. காசா மீதான போரின் போது இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரை பெரிதும் பாதித்துள்ள அதே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கிஸ்புல்லாவுடன் ராக்கெட் துப்பாக்கிச் சூடு பரிமாற்றம் காரணமாக வடக்கில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். அடுத்து ரஷ்யாவுடன் அதிரடியான யுத்தத்தில் ஈடுபட்டு வரும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி வரும் நாடுகளின் வரிசையில் தற்போது ஜேர்மன் இணைந்துள்ளது. ஜேர்மனி கூடுதலாக பன்னிரண்டு பி எக்ஸ் எச் இரண்டாயிரம் தன்னியக்கு கோவிட்சர் ரக பீராங்கி துப்பாக்கிகளை உக்ரைனுக்கு வழங்கும் என்று பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அறிவித்துள்ளார். அதன்படி ஆறு கோவிட்சர்கள் இந்த ஆண்டு இறுதியிலும் மீதமுள்ளவை அடுத்த ஆண்டும் வழங்கப்படும் என்று கடந்த வாரம் உக்ரைன் தொடர்பு குழு கூட்டத்தில் பிஸ்டோரியஸ் கூறினார். கூடுதலாக எழுபத்தி ஏழு பழைய லியோபார்ட் ஒன் ஏ ஃபைவ் முக்கிய போர் டாங்கிகள் எதிர்காலத்தில் ஜெர்மனி மற்றும் கூட்டாளர் நாடுகளால் உக்ரைனிடம் ஒப்படைக்கவும் முன்மொழியப்பட்டது. உக்ரைன் ஏற்கனவே சுமார் முப்பது ஜெர்மன் நன்கொடையான பி எக்ஸ் எச் பீரங்கி துப்பாக்கிகளை இயக்குகின்றது. கூடுதலாக பதினெட்டு பி எக்ஸ் எச் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பேர்லினால் உறுதியளிக்கப்பட்டது. இது பத்து வினாடிகளில் மூன்று ஷாட்களை சுடும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.